மேஷத்துக்கு மெயினாக நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டியதுங்கிறது எந்த விதமான பஞ்சாயத்துக்களாக இருந்தாலும் ஸ்டேஷன் வரைக்கும் போகாமல் முடிச்சுக்கிறது. அஷ்டமஸ்தானத்தில் போய் இந்த மாதிரி கிரகங்கள் மாட்டிக்கொண்டு இருக்கிறதுன்னு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஹாஸ்பிட்டலில் சர்ஜரி பண்ணாமல் இருக்கிறது, அடி வயிற்றுல சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், நிறைய உடம்பு ஹீட்டாக இருக்கும் கொடுக்கலாம். இரவு நேரத்தில் கண்டிப்பாக பயணத்தை தவிர்ப்பது தான் உத்தமம் அப்படின்னு சொல்கிறேன். பெண்களுக்கு இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் குடைச்சல், டென்ஷனு, ஹெல்த்து இந்த கார்த்திகை மாதத்தில் கொஞ்சம் ஒரு விளையாட்டு காமிக்கும்னு தான் சொல்ல முடியும். அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology YouTube channel நேயர்களுக்கு உங்கள் Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே நல்லா புரிஞ்சுக்கணும். கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகணைகளை வைத்து சொல்லக்கூடிய ஜென்ரல் ப்ரிடிக்ஷன்ஸ் மட்டும்தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் மெயினாக ஜாதகம் கணிக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய சமாச்சாரம். ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய டேட்டு, டைமு, பிளேஸு, அதில் டைமுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த டைமில் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டரை நிமிஷம் வரைக்கும் தப்பு இருக்கும், பிழை இருக்கும். என்ன தான் நீங்கள் உங்கள் ஃபீ உங்கள் பர்த் சர்டிஃபிகேட் இருக்கிற டைம் நீங்கள் கொடுத்தாலும் அந்த தொப்புள் கொடி அறுக்கிற டைம் தான் கரெக்டான டைம். ஸோ அதை வந்து நம்ம சரி செய்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் ஸ்புட்டம் போத்து டிகிரி வைஸ் கரெக்டாக கணிக்கணும். கணிச்சதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஒரு பலன் தான் சரியான பலன்கள். அப்படி பார்க்கணுன்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் கால் பண்ணுங்கள். பெய்ட் கன்சல்டேஷன் மூலிமா கண்டிப்பாக நீங்கள் என்ன அணுகலாம். இதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமாக எல்லாருக்கும் நான் thanks சொல்ல விரும்புகிறேன், கடமைப்பட்டிருக்கேன். நம்மளுடைய நியூ இயர் ப்ரிடிக்ஷன்ஸு, அதே மாதிரி நவம்பர் மாத பலன்கள்லாம் வந்து பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. நிறைய இடங்கள்லேருந்து இன்வென் நான் நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ்னு சொல்லக்கூடிய அதர் லாங்குவேஜ் பீப்புளெலாம் நிறைய பேர் கால் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் ரெஃபர் பண்ணியிருந்தீங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பெரிய நன்றிகள், வணக்கங்கள், நமஸ்காரம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா என்னுடைய appointment timing minimum twenty days wait period. தயவுசெய்து என்ன நீங்கள் அதுக்கு அலோவ் பண்ணணும். ஏன்னா நான் வந்து மற்ற அஸ்ட்ராலஜர்ஸ் மாதிரி ஒரு அசிஸ்டண்ட் அஸ்ட்ராலஜர் மாதிரி போட்டு நான் பண்ணுறது கிடையாது. நீங்கள் என்ன பார்த்து வரீங்க, என்னுடைய ப்ரெடிக்ஷனை பார்த்து வரீங்க. அதனால் waiting period is minimum fifteen to twenty days. அதை என்னால் வந்து இப்போதைக்கு ஹோல்ட் பண்ண முடியல. மேபி கொஞ்சம் இந்த நியூ இயர்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை குறைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ் பார்க்குறது பெட்டர்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் போய் இந்த மாதிரி கிரகங்கள் மாட்டிக்கொண்டு இருக்கிறதுன்னு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னு கேட்டால் உங்களுக்கு குரு வக்கரமாகி மூணாம் இடத்துல உட்கார போகிறார். குரு மூணா மூணாம் இடத்துல வக்கரமாகறான்னா ஆட்டோமேட்டிக்காக தனுசுக்கு டைரெக்டாக பார்வை பலம் இருக்கும். தனுசு என்பது மேஷத்திலிருந்து பாக்யஸ்தானம். ஸோ பாக்யஸ்தானம் வலுப்பெறும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக தேவையில்லாத டென்ஷன், ப்ரெஷர், குடைச்சல், டென்ஷன் இதெல்லாம் வந்து கிளியர் ஆகிடும். மேஷத்துக்கு மெயினாக நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டியதுங்கிறது எந்த விதமான பஞ்சாயத்துக்களாக இருந்தாலும் ஸ்டேஷன் வரைக்கும் போகாமல் முடிச்சுக்கிறது, ஹாஸ்பிட்டலில் சர்ஜரி பண்ணாமல் இருக்கிறது, அடி வயிற்றுல சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், நிறைய உடம்பு ஹீட்டாக இருக்கும், நல்லா தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இன் ஜென்ரல் மேஷத்துக்கு பார்க்கும்போது பெரிய அனுகிரகம்னு சொல்கிறது உங்களுடைய ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை, ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்வை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை, இது எல்லாமே வந்து ஒரு நல்ல தன்மையை கொடுக்கறது. அப்போ என்ன அர்த்தம்? பணம் காசுக்கு பிரச்சனை கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனை, சண்டை, வாக்குவாதங்கள் இருக்காது. என்ன ஆகும்? உங்கள் கணவராக இருந்தால் மனைவியுடைய பல் பகுதிகள் பிரச்சனை கொடுக்கும். மனைவியாக இருந்தால் கணவருக்குடைய பல் அல்லது முகத்தில் சில பேர் கண்களில் பிரச்சனை கொடுக்கலாம். இரவு நேரத்தில் கண்டிப்பாக பயணத்தை தவிர்ப்பது தான் உத்தமம் அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி லாபஸ்தானத்தில் ராகு உட்காந்துருக்கனால கண்டிப்பாக வேற்று மொழி இனத்தவரின் மூலியமாக நிறைய லாபங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். வேண்டாம்னு சொன்னாலும் சரி, இந்த டைமில் யாருக்கெல்லாம் பெனிஃபிட் கேட்டால் யாரெல்லாம் வந்து போலீஸு, ஆர்மி, நேவி, அதே மாதிரி விஜிலன்ஸு, இன்கம் டேக்ஸு, இந்த சைபர் செக்யூரிட்டி, இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு இன் ஜென்ரல் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பெண்களுக்கு இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் குடைச்சல், டென்ஷனு, ஹெல்த்து இந்த கார்த்திகை மாதத்தில் கொஞ்சம் ஒரு விளையாட்டு காமிக்கும்னு சொல்ல முடியும் மெயினாக. அதில் மூன்றாம் இடத்துல குரு வக்கரமாக இருக்கிறனால பேசிக்கலாக பழைய நண்பர்கள், பழைய உறவுகள், நண்ப மெயினாக இளைய சகோதரன் சகோதரிகள், இவங்களுடைய ரிலேஷன்ஷிப்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பேச்சப் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நட்பு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய ஏற்றங்கள், மன நிம்மதி எல்லாம் கலந்த கலவையாக கண்டிப்பாக ம மேஷராசி நண்பர்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கப்படுது. இல்லை மெயினாக பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு வளர்ச்சி இருக்குமான்னு கேட்டால் மெயினாக ஆன்லைன் பண்ணக்கூடிய, ட்ரேடிங் பண்ணக்கூடிய நபர்களுக்கு ஓரளவுக்கு இந்த வாரம் வந்து நல்ல ஒரு பெரிய ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதில் ஐடி சர்வீசஸ் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இடமாற்றம், சில பேருக்கு இந்த வேலை வேணாம்னு சொல்லி புது வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். விரயத்தில் சனி இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஹெல்த் பார்த்துக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் யாரையும் நம்பி பண்ணக்கூடாது. மெயினாக அந்த குரு கன்ஜங்ட் ஆகும்போது ஜூனுக்கு அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணிக்கிறது நல்லது. அது வரைக்கும் கூட இருக்கிறவங்க நம்மக்கிட்ட வந்து அட்வைஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த அட்வைசஸ்லாம் கரெக்டாக என்ன ஏதுன்னு செக் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்து கொள்வது நல்லது. ஸோ இன் ஜென்ரல் மேஷராசி நண்பர்களுக்கு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். என்ன கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நரசிம்மருக்கு போய் சரணாகதி அடையிறது, முடிஞ்சால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை மத்தியானம் உபவாசம் பண்ணுறது, நரசிம்மர் ஸ்லோகங்கள் சொல்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக உருவாக்கும் மேஷராசி நண்பர்களுக்கு. ஸோ இந்த ஒரு கார்த்திகை மாதத்தில் கடவுள் அனுகிரகத்தில் எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்கணும். ஏன்னா பொதுவாகவே அஷ்டமஸ்தானம் வலுப்பெறக்கூடாது.
அந்த மாதிரி அஷ்டமஸ்தானம் வலுப்பெறுதுன்னா பன்னெண்டு ராசிகளுக்கும் ஏதோ விதத்தில் ஒரு பாதிப்புகளை கொடுத்தே தீரும். ஒரு ஆதிக்கத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு ரத்தம் ஏதோ விதத்தில் பார்க்குற மாதிரி வரும். ஸோ அதெல்லாம் இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு செய்து கொள்ளலாம். எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் பண்ணிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.